Hello viewers, Baakiyalakshmi new promo. இந்த இடத்துல ராதிகா பாக்கியாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. ரொம்பவே நன்றி பாக்கியா, நீங்கள் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இது நடந்திருக்காது. கோபியை என் கூட ஒன்று சேர்த்தணும்னு எவ்வளோ போராடிட்டு இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ போராடி போராடினாலே வந்து அது நடக்காத ஒரு காரியம். அதனால நீங்கள் இந்த அளவுக்கு வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்றாங்க. இல்லை ராதிகா, கண்டிப்பாக நீங்களும் கோபியும் ஒன்று சேரணும், அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன் அப்படின்றாங்க. தேவையில்லாத வந்து அத்தைக்கிட்ட இவ்வளோ பிரச்சனை பண்ணி இதெல்லாம் எதுக்கு அப்படின்றாங்க. எல்லாம் உங்களுக்கு நல்லதுக்காக தானே, வேண்டாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க ராதிகா, ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு நினைச்சா கண்டிப்பாக அந்த கடவுள் உங்களை ஒன்று சேர்த்துவாரு, கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நிறைய அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால ஈஸ்வரி வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. ச்சே, இந்த பாக்கியாவை ராதிகாவும் ஃபர்ஸ்ட் பிரிக்கணும், ஏன்னா இந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு அது ரொம்பவே பொறாமையா இருக்கு. உடனே அத்தை, நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பழகிறது இதெல்லாம் உங்களுக்கு பொறாமையா இருக்கு அத்தை, ராதிகா ரொம்ப நல்லவங்க தான் அத்தை, சில விஷயத்துல அவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க தான், ஆனால் அதுக்காக வந்து அவங்க கெட்டவங்க அவங்க தப்பானவங்கன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் நிரூபிக்க கூடாது அத்தை, இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது அத்தைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அத்தை கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ என்னதான் முடிவு சொல்ற, உங்க பையன் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, உங்க பையன் நல்லா இருக்கணும்னா ராதிகா வீட்டுக்கு அனுப்புங்கன்றாங்க. இங்க பாரு, அங்க போனா அவன் நல்லா இருப்பான்னு யார் சொன்னதுன்னு சொல்லி மாறி மாறி அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல நம்மளுடைய கோபி எங்க தங்க போறாங்க, பாக்கியாவோட வீட்லயா இல்ல ராதிகாவோட வீட்டுல ஸ்டே பண்ண போறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.